இன்றைய வசனம் தியானத்தின் தலைப்பு காருண்யம் என்னும் கேடகம். சங்கீதம் 5:12. கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுவீர். நீதிமானை பாதுகாக்கிறதற்காக கர்த்தர் காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்கிறார். காருண்யம் என்பதற்கு ஆதரவு, சாதகமான உதவி என்று பொருள்படும். பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு ஆதரவாக இருந்து அவர்களை பாதுகாத்து தப்ப பண்ணுவார். போர் சேவகர்கள் தங்களை எதிரிகளின் அம்புகளிலிருந்து பாதுகாப்பதற்காக தங்களுக்கு முன்பாக கேடகத்தை வைத்து மறைத்து கொள்வார்கள். இங்கு காருண்யம் என்னும் கேடகத்தினால் ஆண்டவர் நம்மை சூழ்ந்து கொள்வார் என்று வாசிக்கும் போது நம்மை சுற்றிலும் ஆண்டவர் கேடகமாயிருந்து நம்மை பாதுகாப்பார். நம்மை பாதுகாக்கும் வேலியாக ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். யோபு புத்தகத்தில் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில், நீர் யோபுவையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடைக்கவில்லையோ, அவன் கைகளின் கிரியையை ஆசீர்வதித்தீர் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் நமக்கு ஆதரவாக இருந்து நம்மை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாப்பார். கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுவீர். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, உங்க காருண்யம் எனும் கேடகத்தினால் எங்களை சூழ்ந்து எங்களையும் எங்கள் வீட்டையும் எங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் வேலியடைத்து காப்பதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஒவ்வொரு நாளும் நாங்கள் நீதிமானாக இருந்து இந்த பாதுகாப்பை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. Have a blessed day.